இன்றைய உணவு. இதோ ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாகவும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் இருங்கள். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்து அருள்வாக்கு பதினாறு. அன்பிற்குரியவர்களே, இயேசு இறைப்பணிக்காக பன்னிரு சீடர்களை அனுப்பிய போது அவர்களுக்கு அறிவுரையாக கூறியது இவ் இறைவாக்கு. ஆற்றின் குறுக்கே மக்கள் கடந்து செல்வதற்கான கயிற்று பாலம் ஒன்று உண்டு. அது ஒரு வழிப்பாதை. அப்பாதையில் ஓநாய் ஒன்றும் ஆட்டுக்கடாய் ஒன்றும் எதிர் எதிரே பயணப்பட, தன்னை விட வலிமை வாய்ந்த ஓநாயை எதிர்கொள்ள முடியாது என எண்ணிய ஆட்டுக்கடாய் ஆற்றில் குதித்து நீந்தி கரை சேர்ந்து முன்மதியுடன் தப்பித்துக் கொள்கிறது. அதே பாலத்தில் பிறிதொரு நாள் ஆட்டுக்கடாய் தன்னையொத்த ஆட்டினை எதிரே பார்த்திட, தான் பாலத்தில் படுத்துக்கொண்டு தன்மேல் ஏறி கடந்து செல்லும்படியாக மற்றொரு ஆட்டினை பணிக்கிறது. இரண்டும் அதனதன் பாதையில் பாதுகாப்பாய் கரை சேர்கின்றன. இயேசுவின் பொருட்டு சீடர்கள் ஒரு நகரில் துன்புறுத்தப்பட்டால் வேறொரு நகருக்கு தப்பிச் செல்ல முன்மதி உடையவர்களாகவும் தன்னை போன்றோரிடம் கபடு அற்றவர்களாகவும் செயல்பட இயேசுவால் அறிவுறுத்தப்பட்டனர். இயேசுவின் இறையாட்சியின் பொருட்டு பணியாற்றும் இறைப்பணியாளர்களும் வலியோரிடமும் தன்னை ஒடுக்குவோரிடமும் வீண் பேச்சுக்கும் துன்பத்திற்கும் ஆளாகாமல் முன்மதியுடன் செயல்படவும் எளியோரிடமும் ஒடுக்கப்பட்டோரிடமும் கபடற்றவர்களாய் நடந்து கொள்ளவும் இறைவா அருள்தாரும். உனது மாட்சியை மற்றவருக்கு விட்டுக்கொடாதே. உன் சிறப்புரிமைகளை வேற்று மக்களினத்தாரிடம் இழந்து விடாதே. பாரூக்கின் நூல் அதிகாரம் நான்கு அருள்வாக்கு மூன்று. இன்றைய நாள் இறையருளால் நமது சிறப்பினை நாம் காத்திடவும் நமது உரிமை நம்மால் பேணி காக்கப்படவும் அருள் பெற்ற நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.